இன்றைக்கு அவருடைய பயணம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய அரசியலிலும் மிகுந்த பாதிப்பையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்திய துணைக்கண்டத்து அரசியல் வரலாற்றில் தளபதி விஜய் அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிற தாக்கம் இன்றைக்கு அதிகாரத்தில் இருப்பவர்களை மிகுந்த அதிர்ச்சியில் உறைய வைத்திருக்கிறது. அவர்கள் இன்றைக்கு திசை தெரியாமல் தவிக்கிறார்கள். எனக்கு தெரிந்து ஆயிரம் பிறை கண்ட திமுக ரெண்டு வயது நிரம்பிய குழந்தை தவெகவை கண்டு அஞ்சுகிறதென்றால் அவர்களுக்கு நேரம் முடிந்து விட்டது என்பதை அவர்களே உணர்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நிலத்திமிங்கலங்கள், பண்ணை பிரபுக்கள், ஆலையரசர்களின் கையில் இருந்த காங்கிரசிடமிருந்து ஆட்சியை தமிழ்நாட்டில் இந்திய அரசியலில் காங்கிரஸ் அல்லாத முதல் ஆட்சியை அறிஞர் அண்ணா உருவாக்கினார். அதற்கு பிறகு தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதிலிருந்து எழுபத்தி ஏழு வரை இன்ப தமிழ்நாட்டின் முதலமைச்சராக கலைஞர் இருந்து ஒரு குடும்ப அரசியலை அவர் நடத்தி ஒரு ஊழல் மலிந்த சர்க்கார் என்கிற பழியை சுமந்து ஆஃப்டர் எமர்ஜென்சி நெருக்கடி நிலை காலத்திற்கு வந்த தேர்தலில் அந்த ஆட்சியை தூக்கி தூர வீசி எறிகிற முயற்சியில் அடுத்ததாக வெற்றி பெற்றவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர். அண்ணா எழுதிய அத்தியாயத்தை மக்கள் திலகம் எழுதிய அத்தியாயத்தை தமிழ்நாட்டு அரசியலில் மூன்றாவதாக எழுதப்போகிற தலைவன் விஜய் என்கிற நம்பிக்கை தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்றைக்கு சொந்தமாகிவிட்டது.